அன்று இரவு முழுக்க அந்த மாணவர்களை பிடித்து அடி
வல்வெட்டித்துறை சிட்டிசன் குழு 1989ஆம் ஆண்டு அந்த பகுதியில் இந்திய அமைதி காக்கும் படையினர் நடாத்தியதாக கூறப்படும் அசம்பாவிதங்களுக்கு இழப்பீடு கோரி புனரமைப்பு அலுவலகத்திற்கு மனு ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. 1989ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2 முதல் 4 வரை நடைபெற்ற அந்த சம்பவத்தில் 66 பொதுமக்கள் உயிரிழந்தும் 34 பேர் காயமடைந்தும் வல்வெட்டித்துறை பகுதி அழிவடைந்தது என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் வீடுகள், கடைகள், மீன்பிடி படகுகள், வாகனங்கள் மற்றும் சிறு தொழில்கள் அழிக்கப்பட்டு நூற்றுக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் சரிந்துவிட்டது என்று குழு தெரிவித்துள்ளது. சான்றுகள் மற்றும் மதிப்பீட்டு ஆவணங்களின் அடிப்படையில் ஏற்பட்ட சேதம் இலங்கை ரூபா 4.3 பில்லியன், அதாவது 14.6 மில்லியன் அமெரிக்க டாலர் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த கொடூர சம்பவத்தை வெளிநாட்டு படையினர் செய்திருந்தாலும் அது இலங்கையின் இறையாண்மை கொண்ட நிலப்பரப்பில் நிகழ்ந்தது. உயிரிழந்தோர் மற்றும் பாதிக்கப்பட்டோர் இலங்கை குடிமக்களே. எனவே இந்த துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட தம் மக்களுக்கான நீதி நிவாரணம் மற்றும் இழப்பீட்டை வழங்குவது இலங்கை அரசின் கடமையாகும் என வல்வெட்டித்துறை சிட்டிசன் குழு செயலாளர் ந. ஆனந்தராஜா இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதாவது, இந்திய அமைதி காக்கும் படையினர் இலங்கையில் அமைதியை பேண வருவதாக கூறிய போதிலும் அவர்கள் செய்த செயல்களினால் முழு கிராமமே போர் பிரதேசமாக மாறியது. பல தசாப்தங்களாக நீதி மறுக்கப்பட்ட நிலையில் எந்த உத்தியோகபூர்வ அங்கீகாரமும் கிடைக்காமல் இப்போது இலங்கையின் புனரமைப்பு அலுவலகம் இந்த நீண்ட நாள் நிலுவையிலுள்ள விவகாரத்தை பரிசீலித்து இன்னமும் துயரத்தில் வாழும் குடும்பங்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும். இந்திய அரசுக்கும் இதேபோன்ற மனு ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறோம். ஆனால் இதுவரை எந்த பதிலும் வழங்கப்படவில்லை என்று தெரிவித்தார். இதேவேளை 21 ஆகஸ்ட் 1989 அன்று இச்சம்பவம் குறித்து வல்வெட்டித்துறை குடிமக்கள் குழு இந்திய உயர் ஆணையரிடம் முறையிட்டுள்ளனர். அதில் 1989 ஆகஸ்ட் 2 முதல் 4 வரை வல்வெட்டித்துறையில் நடைபெற்ற சம்பவங்கள் குறித்து அப்பகுதி மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வல்வெட்டித்துறை சிட்டிசன் குழு இந்திய உயர் ஆணையர் திரு எல்.எல். மெஹ்ரோத்ரா அவர்களுக்கு அதிகாரபூர்வமாக கடிதம் ஒன்றை அனுப்பி சம்பவத்துக்கான சுயாதீனமான விசாரணை நடாத்துமாறு கோரிக்கை விடுத்திருந்தது. 1989 ஆகஸ்ட் 2 முதல் 4 திகதிகளில் வல்வெட்டித்துறை பகுதியில் இந்திய அமைதிப்படையினருக்கும் விடுதலை அமைப்புக்கும் மோதல் நடந்தது. அந்த மோதலுக்கு பின்னர் இந்திய அமைதிப்படை வீரர்கள் பல வீடுகள் மற்றும் கடைகள் மீது தாக்குதல் நடாத்தியதாகவும் பல ஆயுதமற்ற பொதுமக்கள் மரணித்ததாகவும் சாட்சிகள் தெரிவித்துள்ளனர். அன்று வல்வெட்டித்துறை சிட்டிசன் குழு எழுதிய தனது கடிதத்தில் பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தது. அதில், நாங்கள் இந்திய அமைதி காக்கும் படையினரை குற்றம் சாட்ட அல்ல, ஆனால் பாதுகாப்பற்ற பொதுமக்கள் மீது நடந்த கொடுமைகள் பற்றிய உண்மைகள் வெளிவர வேண்டும். இந்திய அமைதி காக்கும் படை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட மக்களை அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்ன அவர்களை சந்திக்க விடாமல் தடுத்தனர். இந்திய பிரதமர் மற்றும் அரசியல் தலைவர்கள் தங்களது படைகள் இலங்கையில் என்ன செய்கின்றன என்பதை அறிய வேண்டும் என வலியுறுத்தி இருந்தது. அத்துடன் இத்தகைய இராணுவ அநியாயங்களை அனுமதித்தால் அது ஒரு நாள் சமூகத்தின் அடிப்படையையே அளிக்கும் என அவர்கள் கடந்த காலத்தில் இலங்கை அரசாங்கத்திடம் கூறிய எச்சரிக்கை இந்திய படைகளின் நடத்தை மூலம் உண்மையாகிவிட்டது என இலங்கை தலைவரிடம் விசாரணை கோரிக்கையினையும் அன்று முன்வைத்தது. 1989 ஆகஸ்ட் 2 முதல் 4 வரை வல்வெட்டித்துறையில் நடந்த சம்பவம் தொடர்பாக அப்பகுதியை சேர்ந்த வல்வெட்டித்துறை சிட்டிசன் குழு அன்றைய இலங்கை தலைவர் ரணசிங்க பிரேமதாச அவர்களுக்கு கடிதம் அனுப்பி சம்பவத்துக்கான உடனடி சுயாதீன விசாரணை நடாத்துமாறு கேட்டுக்கொண்டிருந்தது. இந்த விசாரணை மூலம் உண்மை வெளிப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கட்டும் என வலியுறுத்தி இருந்தது. 1987 முதல் 1990 வரை இலங்கையில் நிலை கொண்டிருந்த இந்திய அமைதி காக்கும் படையினர் வல்வெட்டித்துறை உட்பட வடக்கு பகுதிகளில் பல மோதல்களில் ஈடுபட்டனர். 1989 ஆகஸ்ட் மாத வல்வெட்டித்துறை சம்பவம் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய மனித உரிமை மீறல்களில் ஒன்றாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
பள்ளிக்கூடத்துக்குள்ள தாட்டிருக்காரு. உடுப்பிட்டி மகளிர் கல்லூரியில் இன்றைக்கு அந்த புதைகுழி இருக்கு. அதை சரியான முறையில் நாங்கள் முன்னெடுப்போம் இருந்தால் ஸ்கேன் பண்ணி நான் எங்கே எங்கே புதைக்கப்பட்டது என்று நாங்கள் இதை அறிஞ்சு போட்டு இந்திய இராணுவத்துக்கு எதிராகவும் இந்த மனித உரிமை மீறல் முறைப்பாடு நாங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கு. எனக்கு முன்னால நீங்கள் பிடிச்சு கொண்டு போனீங்கள், இரவிரவாக அவைகள் அடிக்கப்பட்டு தாக்கப்பட்டு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. சுற்றவர ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர் நீங்க இருக்கிறீங்க, எப்படி அவர் தப்பி போவார்? நான் இதை நான் கையெழுத்து வச்சேன்டா நான் இந்த என்னுடைய மக்களுக்கு நான் ஒரு துரோகியாக தான் நான் பார்க்கப்படுவேன், நான் வைக்க மாட்டேன்னு சொல்லி அப்போ அவருடைய மற்றவர் சொல்றார், கேர்னல் லெவலில் உள்ளவர், நீ அப்படி என்றால் நீ இந்த இடத்த விட்டு போக இயலாது. நான் பரவாயில்லைன்னு சொன்னேன். இந்த என்னுடைய இந்த 10 பேரும் என்ற ஸ்டூடெண்ட், இந்த மாணவர்கள், என்னோட படித்த சின்ன பிள்ளைலேருந்து என்னோட படித்தபடிகள் எங்கள் கண்ணுக்கு முன்னால் அவங்க காணாமல் போய் இல்லாமல் போயக்குள்ள நான் அவர்களோட சேர்ந்து காணாமல் போகிறதோ இல்லாமல் போகிறதோ பெரிய விடயம் இல்லை. நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொல்லிட்டு நான் கையெழுத்து வைக்கல. இந்திய